Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். தினமும் ஒரு ஸ்பூன் இந்த இயற்கை சூரணம் போதும், மலச்சிக்கலை ஓட ஓட விரட்ட முடியும். நீங்கள் மலச்சிக்கல் பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மலச்சிக்கலை விரட்டக்கூடிய இந்த இயற்கை சூரணத்தை வீட்டில் இருக்கும்ல அந்த பொருட்களை பயன்படுத்தியே எளிமையாக நம்மளால் செய்ய முடியும். மாறி வர்ற வாழ்க்கை முறை மற்றும் உணவு பழக்க வழக்கம் இதனாலலாம் நம்ம இன்று பல்வேறு உடல் உபாதைகளுக்கு ஆளாகிறோம். முப்பதுலேருந்து நாற்பது வயசுக்கு பின்னரே பல்வேறு நோய்களுக்கு நம்ம ஆளாகிறோம். நம் வாழ்க்கை முறையில் மாற்றம் ஏற்பட ஏற்பட நமக்கு ஏற்படுதுல அந்த நோய்களோட எண்ணிக்கையும் அதிகரிச்சுட்டே வருது. அதுக்காக நம்ம டாக்டர்ஸை தேடி ஓடுறோம். ஆனால் பிரச்சனைகள் சிறிய அளவில் இருக்கும்போதே வீட்டு வைத்தியத்தை நம்ம செஞ்சோம் அப்படின்னா எளிய பிரச்சனைகளிலிருந்து குணமாகி அந்த பிரச்சனைகள் மேலும் அதிகரிக்காமல் தடுக்க முடியும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாயு தொல்லை, வயிறு உப்புசம், நெஞ்சு எரிச்சல், செரிமான கோளாறு, உடல் வலி, உடல் சோர்வு, மூட்டு வலி, கை கால் வலி, இடுப்பு வலி என எந்த பிரச்சனை இருந்தாலும் எளிதாக விடுபட முடியும். அதற்கு தேவையான சூரணத்தையும் நம்ம இப்போ வீட்டிலே தயாரிக்க போகிறோம். இந்த உடல் சோர்வு, உடல் அசதி, கை கால் வலி, மூளை சோர்வு இது எல்லாமே ஏற்படுறதுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது வாயு தொல்லை, மலச்சிக்கல் மற்றும் வயிறு உப்புசம் தான். இதை சரி செய்ய தான் இந்த சூரணத்தை நம்ம செய்ய போகிறோம். இந்த சூரணம் செய்ய தேவையான பொருட்களை சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. சீரகம் நாலு ஸ்பூன், ஓமம் மூணு ஸ்பூன், கிராம்பு ஒரு ஸ்பூன், மிளகு மூணு ஸ்பூன், சோம்பு மூணு ஸ்பூன், சுக்கு பொடி ஒரு ஸ்பூன், பெரிய நெல்லிக்காய் இருக்குல்ல அதோட பொடி ஒரு ஸ்பூன். இந்த நெல்லிக்காய் பொடி ஏன் யூஸ் பண்ணுறோன்னா வயிறு உப்புசம், வாயு தொல்லை, மலச்சிக்கல் இதெல்லாம் எளிமையாக போக்கக்கூடியது. அதனால தான் இந்த நெல்லிக்காய் பொடியை யூஸ் பண்ணுறோம். இதில் ஃபஸ்ட்டு வந்து ஜீரகம், ஓமம், கிராம்பு, மிளகு, சோம்பு இது அஞ்சு பொருளையும் தனித்தனியாக வாணலியில் போட்டு வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த அஞ்சையும் நல்லா ஆற வச்சு காஞ்ச மிக்சி ஜாரில் சேர்த்து அதோட ரெண்டு ஸ்பூன் பெருங்காயத்தூளையும் சேர்த்து அரைச்சி பொடியாக்கி எடுத்துக்கோங்க. கட்டி பெருங்காயம் தான் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா அதை உடச்சி லேசாக வறுத்து அதையும் இதோட சேர்த்து பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தயார் செஞ்சு வச்சுருக்கோம்ல அந்த பொடியோடையே நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு ஸ்பூன் நெல்லிக்காய் பொடியை சேர்த்துக்கோங்க. இந்து உப்பும் சேர்த்துக்கோங்க. இந்து உப்பு ஏன் சேர்க்குறோன்னா மலச்சிக்கலை போக்குறதுக்கு இந்து உப்பு ரொம்ப முக்கியமான பொருளாக இருக்குது. அதனால தான் இந்து உப்பு கிடைக்காத பட்சத்தில் ஆர்டினரி சால்ட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சுக்கு பொடியையும் சேர்த்து கலந்து ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க.
இந்த பொடியை காலையில் வெறும் வயிற்றுல மிதமான சூடான தண்ணியில் ஒரு டம்ளருக்கு ஒரு ஸ்பூன் அப்படின்னு கலந்து குடிச்சிருங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அரை டம்ளர் தண்ணியில் கால் ஸ்பூன் இந்த பொடியை சேர்த்து கொடுங்க. இந்த கஷாயத்தை நீங்கள் சாப்பிட்ட பிறகு அரை மணி நேரம் கழித்து குடிக்கலாம். உங்களுக்கு உடல் உபாதைகள் இருக்குல்ல, அந்த டைமில் மட்டும் எடுத்துக்கிட்டாலே போதும். ஒரு வாரம் தொடர்ந்து இந்த கஷாயத்தை குடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். வாயு தொல்லை, மலச்சிக்கல், வயிறு உப்புசம் இல்லாமல் இருந்துச்சுனாலே உடலில் கை கால் வலி, மற்ற இடங்களில் வலி, உடல் சோர்வு எல்லாம் சரியாகிரும். இந்த வீடியோவில் மலச்சிக்கலை போக்கக்கூடிய எளிமையாக வீட்டில் இருக்க வச்ச பொருட்களை பயன்படுத்தி செய்யக்கூடிய ஒரு கஷாயம் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.